நம்ம இன்றைக்கி திருச்சியில் இருக்க முக்கம்பூர்லேருந்து பேசுகிறோம். இது வந்து கல்லணை அணை மாதிரி இது ஒரு சின்ன அணை. இங்கே சுற்றி இருக்க தண்ணியெல்லாம் இங்கே தான் தேக்குவாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான் இதுவும். இங்கே விளையாடுறதுக்கு சர்க்கஸு, ஊஞ்சல் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம இறங்கி விளையாட போகிறதுக்குள்ளே இந்த குரங்குங்க நம்ம பையெல்லாம் பிடுங்கி பிச்சு பேன் பாத்துரும். பாருங்கள் எவ்வளோ குரங்குங்க. ஆனால் இவங்கள பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அதுங்களாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக விளையாண்டுக்கிட்டு இருக்குதுங்க. ஒன்று ஒன்று ஒன்றா அடிச்சுக்கிட்டு கடிச்சிக்கிட்டு. இந்த பாருங்கள் இந்த குட்டி குரங்கு இருக்குது. இதை பிடிச்சி விளையாடலாமா நமக்கே ஆசையாக இருந்துச்சு. நல்லா அழகாக குட்டி கூண்டு இருந்துச்சு. பிடிக்கலான்ட்டு பக்கத்தில் போயாச்சு. குட்டு குட்டுன்னு அவங்க அம்மா குரங்கு வந்துச்சு பாருங்கள். அம்மாவை பார்த்தே நம்ம படப்படன்னு பின்னாடி ஓடியாந்து சேர்ந்துட்டோம். போது பாருங்கள், அவங்க அம்மா கூடயே இதுவும் போயிடும். வேறு எங்கேயும் சுற்றி பார்த்துட்டு பாருங்கள், தண்ணியெல்லாம் தேக்கி வச்சுருக்காங்க. மீன்லாம் இங்கேயே பிடிச்சி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு போகிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக ஆற்று மீன் உயிரோடு இங்கே கிடைக்கிது. சீப் அண்ட் பெஸ்ட்டான ஏரியாங்க சுற்றி பார்க்கறதுக்கு. இந்த சைடில் இருக்கிற எல்லாத்துக்குமே செலவும் கம்மியாக இருக்கும். சுற்றியும் பார்க்கலாம் இயற்கையோட ஆறு, ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. பாருங்க, சின்ன பிள்ளைங்க விளையாடுற மாதிரி அடிச்சுக்கிட்டு கடிச்சிக்கிட்டோம். எல்லாம் சின்ன பிள்ளைங்க மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்கிறதெல்லாம் பார்க்கவே நல்லா அழகாக தான் இருக்குது. ஒவ்வொரு குரங்கு அமைதியாக இருக்குது. ஒன்று ஒன்று பக்கத்தில் போனாலே புர்ருன்னு புரு உரு உருன்ட்டு வருது. இதில் பாருங்கள், அதில் அந்த குட்டி குரங்கு அழகாக அமைதியாக இருந்துச்சு. அப்படியே சுற்றி பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக சுற்றிலும் ஆறு தான் இருக்கும், தண்ணி தான் நிற்கும். நம்ம இங்கே நடுப்புற பூங்கா மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த பூங்காவில் தான் குரங்குங்கள்லாம் இருக்கும், ராட்டனம் இருக்கும், கப்பல் இருக்கும், சீசா, ஊஞ்சல் இதெல்லாம் இருக்கும். இந்த இடத்துக்கு மரத்துக்கு கீழே தான் வந்து மீன் வாங்கி உயிரோடு நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி ஆற்றுல கழுவி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, கொஞ்ச தூரம் அப்படி நடந்து போயிட்டு வருவோம்.
இதெல்லாம் இப்போ கட்டியிருக்கிறாங்க ரவுண்டானம் அப்படின்லாம் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இந்த ரவுண்டானத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இந்த ரவுண்டானத்துலலாம் பாருங்கள், இந்த செடியெலாம் வச்சுருக்காங்க. இது ஒரு புது விதமான பூ. இந்த பூ நல்லா அழகாக இருந்துச்சு. சுற்றி சுற்றி பார்த்தோம். இது ரெண்டு சைடுமே தண்ணி ஓடும், நடுப்புற பூங்கா இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த பூவெல்லாம் பார்த்துட்டு இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்னுச்சு பாப்பா. அந்த பூவெல்லாம் பறிக்கக்கூடாது பாப்பா, அதெல்லாம் பறித்தோம் அப்படின்னா நம்மளை அவ்வளோதான் பிடிச்சி வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி காமிச்சிட்டு பூவெல்லாம் பறிக்கக்கூடாது, வேணா பூவை ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கோ அப்படின்னு பூவை நல்லா ஒத்து பார்த்து ஃபோட்டோ பிடிச்சி இந்த பூவில் வந்து விதைகள்லாம் காஞ்சி கீழே கொட்டி இருந்துச்சு. அந்த விதையை நாலு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் நட்டு வச்சு அந்த பூச்செடி வளருதான்னு பார்ப்போன்ட்டு நாலு விதையை எடுத்து பையில் மடித்து வச்சுட்டு வந்த வேலைக்கு நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு, சரி இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம், வா நம்ம போய் தண்ணியை சுற்றி பார்க்கலாம், இன்னும் தண்ணி பக்கமே நம்ம போகலையே அப்படின்னு சொல்லி தண்ணியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி தண்ணி தேக்கி வச்சுருக்கிறதுக்கு போனோம். தண்ணி திறந்து விட்ற இடம் இருக்குது. தண்ணி ஆனால் இப்போ திறக்கலை, தண்ணி வர்றது கம்மியாக இருக்கிறதுனால அடைச்சி வச்சுருக்காங்க. இல்லைன்னா திறந்து விட்றது நல்லா அழகாக இருக்கும். இப்போ நம்ம தேக்கி வச்சுருக்க இடத்துக்கு போய் பார்க்கலாம் வாங்க.
தேக்கி வச்சுருக்கலாம் சுற்றி பார்த்தா இதுக்குள்ளே இருக்க மீனை தான் பிடிச்சி நம்ம பிடிச்சி க்ளீன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா அது உயிரோடையே இருக்கும். உயிரோடையே ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி சாப்பிடுவோம். ஏற்கனவே நீங்கள் முக்கொம்பூர் வந்திருந்தீங்க அப்படின்னா முக்கொம்பூரை பார்த்துருப்பீங்க. இல்லை பார்க்காதவங்க பாருங்கள். தெரிஞ்சவங்க லைக் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் முக்கொம்பூர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கப்பே இங்கே ஒருத்தன் குடு குடுன்னு குறுக்கால ஓடியான்ட்டான். எவனை பார்த்து அடிச்சு பிடிச்சி மறுபடியும் பின்னாடி போய் என்னடா நீ பயமுறுத்துறியே அப்படின்னு பார்த்துட்டு நின்னான். அவன் நான் எங்கே உன்னைய பயமுறுத்த வந்தேன், நான் என் வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அவன் உட்காந்தான். அவனை சும்மா உட்கார முடியாமல் நம்ம சீண்டி சீண்டி வம்பிழுத்துக்கிட்டு இருந்தோம். அவன் ஒன்றும் பண்ணல, அவன் பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்துருந்தான். நம்ம இதுக்கு மேலே வந்து அவனை கோவமாகி கடிச்சுட்டானா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புவோன்னு நம்ம கிளம்புற வேலையை பார்த்தாச்சு. நீங்கள் முக்கொம்பூர் உங்களுக்கு பிடிக்கும், இல்லை முக்கம்பூருக்கு வந்திருக்கீங்க, முக்கம்பூரை பற்றி உங்களுக்கு தெரியும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தெரியாதவங்களும் முக்கொம்பூர் வீடியோ இப்படி தான் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.